நாலாவது குறிப்பு என்ன சொல்றாரு தெரியுமா? இஸ்ரவேலே, நீ கேதுரு விருட்சம். இந்த அக்டோபர் மாதம் நீ யார் தெரியுமா? கேதுரு விருட்சம். இதை குறித்து ஆராய்ச்சிகள்லாம் நிறைய இருக்கு. பைபிள் ஸ்டடியில் நான் உங்களுக்கு எடுக்கிறேன். இந்த கேதுரு மரத்தை வேதத்தில் ஆண்டவர் அநேக இடங்கள்ல சொல்றார். கவனிங்க, இந்த கேதுரு மரத்தை ரொம்ப மிகைப்படுத்தி பேசுவார். இப்போ எப்படி நம்ம செம்மரம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்டோ அதை விட அதிகமான ஒரு விலையேற பெற்றது எதுன்னு கேட்டா கேதுரு. தாவீது சொல்லுவாரு, நான் விலையேற பெற்ற கேதுரு மரத்தால் கட்டப்பட்ட வீட்டில் இருக்கிறேன், ஆனால் என் தேவனுடைய பெட்டியோ அதற்கு ஒரு ஆலயம் இல்லையே. அப்போ ஒரு ராஜா தங்குற வீடே எந்த மரத்துல? கேதுரு. அப்ப இன்னைக்கு நம்ம சொல்லணும்னா தேக்கு மரம்னு சொல்றோம், செம்மரம்னு சொல்றோம், இதெல்லாம் விலையேற பெற்ற மரமா சொல்றோம். இஸ்ரேல் நாட்டுல கேதுரு மரம் ரொம்ப ஸ்பெஷலான. நீங்க வேதத்துல அநேக இடங்கள்ல படிச்சு பாருங்க. ஒரு வசனத்தை உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டிட்டு நான் முடிக்கிறேன். எரேமியா 22:7 வசனத்தை வாசிங்க. அண்டர்லைன் பண்ணீங்க. உச்சிதம், உச்சிதமான கேதுரு அப்படின்னா என்ன அர்த்தம்? மரத்திலேயே மகிமையான, மேன்மையான, இல்லையா? ஆமா, வேற என்ன சொல்லலாம்? விலையேற பெற்ற, விலை மதிக்க முடியாத, அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய மேன்மையான மரம், உச்சிதமான மரம் எதுன்னு கேட்டா கேதுரு. அப்படின்னா அவர் என்ன சொல்ல வராரு? என் சபையே, என் இஸ்ரவேலே, உன்னை இந்த அக்டோபர் மாதம் உன்னை உச்சிதமான கோதுமையினால உச்சிதமான கேதுருவாக. அந்த உச்சிதன்னா உயரம், உச்சிதன்னா மேன்மை, உச்சிதன்னா கர்த்தருடைய பாருங்க உன்னை உயர்த்துகிற காரியம். இந்த மாதம் ஆண்டவர் உன்னை உச்சிதமான இடத்துக்கு கொண்டு போவாரு. உச்சிதமான காரியத்தை கர்த்தர் உன் கையில தருவாரு. உன்னை கொண்டு போகிற இடங்களை கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். நீ வாழுற இடத்துல மேன்மைப்படுத்துவார். உங்க ஊழியத்தை மேன்மைப்படுத்துவார். உங்களுடைய எடுக்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் உங்களை என்ன செய்வாரு? மேன்மைப்படு. 92:12, சங்கீதம் 92:12 சொல்றார், வளர்ச்சி, குரோத், குரோத். ஆண்டவர் பாருங்க, மேன்மை மட்டுமல்ல, குரோத், வளருவாய். இந்த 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 அக்டோபர் மாதம் உன் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை கர்த்தர் தருவார். நீ வளர்ந்து பெருகுவாய். ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் உன்னை வளரும்படி செய்வார். தேவனுடைய வளர்ச்சி உன் வாழ்க்கையில வெளிப்படும். நீங்க எல்லாவற்றிலும் வளருவீங்க. பொருளாதாரத்தில் வளருவீங்க, ஆசீர்வாதத்தில் வளருவீங்க, நன்மையில வளருவீங்க, தேவ கிருபையில வளருவீங்க, அபிஷேகத்தில் வளருவீங்க, வார்த்தையில வளருவீங்க. கர்த்தர் எல்லாவற்றிலும் உங்களை வளரும்படி செய்வார். ஒரு ஆமேன், அல்லேலூயா.